வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மற்றவங்களுடைய விமர்சனத்தினால, அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களால் என்னுடைய மன நிம்மதி குறையுது. அதை தவிர்க்க என்ன செய்யறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இரண்டு ஜவுளிக்கடை போய் ஆறு மணி நேரம் செலவழித்து ஒரு பட்டுப்புடவை வாங்கியிருப்பார்கள். அந்த புடவையை பார்த்தார் அவருடைய நண்பர், யார் செலெக்ஷன், இந்த கலர் உங்களுக்கு சுத்தமாக செட் ஆகாத, வேறு எடுத்தால் என்ன? இந்த கருத்தால் நமது மனம் நிம்மதி கெடுகிறது என்பது நிச்சயம் தவிர்க்க வேண்டிய விஷயம்தான். இல்லை என்றால் எனது ஆற்றலும் விரயமாகி ஆற்றலின் தரமும் குறைந்து எனக்கு எதிர்காலத்தில் தீய விளைவுகளைத்தான் தரும் என்பதில் சந்தேகம் தேவையில்லை. எப்படி இதை தவிர்ப்பது? மனதின் இயல்பை முதலில் புரிந்து கொள்வோம். முதல் விஷயம், நமது மனம் என்பது ஒரு காந்த அலை. நமது கருமையத்தில், கருமையம் என்பது இந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற ஒரு மெமரி டிஸ்க் மாதிரி, அதில் உள்ள பதிவுகளை பொறுத்து இடைவிடாமல் எண்ணங்களை உருவாக்கி கொண்டே இருக்கும் ஒரு மகத்தான இயந்திரம் நம்முடைய மனம். அந்த பதிவுகளின் தன்மைக்கு ஏற்ப அந்த டிஸ்கில் என்ன ரெக்கார்டாயிருக்கோ அதற்கு ஏற்ப எண்ணம் வந்து கொண்டே இருக்கும். அத்தகைய எண்ணம் நாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுக்கு எதிர்மறையாக இருந்தால், அதாவது நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை என்றால், நமது மனம் அதை துன்பமாக உணர்கிறது. ஆறு மணி நேரம் செலவு செய்து எடுத்த சேலையை நல்லா இல்லை என சொல்லிட்டார்களே, நிம்மதி கெட்டு விடுகிறது. மனித மனம் எப்பொழுதும் நல்ல பாராட்டுக்களை மட்டுமே விரும்பி ஏற்றுக்கொள்ளும். ஏன் இப்படி கொதிக்கிற பாலை கொட்டிட்டே என சொன்னால் கூட கால் லிட்டர் தானே சிந்திருக்கு, மிச்சம் முக்கால் லிட்டர் சட்டியில் தானே இருக்கு, அதுக்கு எதுக்கு உயிரே போன மாதிரி கத்துறீங்க? மனம் இப்படித்தான் விருப்பப்படும். பாராட்டணும், நான் நினைப்பதையே எல்லோரும் நினைக்கணும், பேசணும், செய்யணும். பிரச்சனை என்ன என்றால் ஒவ்வொருவருடைய பதிவின் தரம், அவரின் அறிவு, அவரின் அனுபவம். அதாவது ஒருவரின் விருப்பு வெறுப்பு, பொருந்துவது பொருந்தாதது, பிடித்தது பிடிக்காதது அனைத்தும் வேறு வேறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், இரட்டை குழந்தைகளில் கூட இருவரும் வேறு வேறாகத்தான் சிந்திப்பார்கள். நான் எதிர்பார்த்த மாதிரி பிறர் நடக்காததற்கு காரணம் அவர்கள் அல்ல, என் கர்ம வினைப்படி இறைநிலை அவர்களை அப்படி பேச வைத்திருக்கிறது. என்னுடைய பதிவை கழிப்பதற்கு இயற்கை உதவி செய்கிறது என்பதை நினைத்து கொண்டால் நாம் நம் மன நிம்மதியை இழக்க மாட்டோம்.
உண்மையிலேயே நம் பதிவை தூய்மை செய்ததற்காக அவருக்கு நன்றி உணர்வோடு வாழ்க வளமுடன் என வாழ்த்த ஆரம்பிப்போம். மூன்றாவது விஷயம், யார் என்ன சொன்னாலும் அது அவரின் கருத்து என நினைத்து நாம் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருக்க பழக வேண்டும். அதற்கு மகரிஷி அவர்கள் நெற்றியில் உச்சியில் ஞாபகமாயிரு என்று குறிப்பிட்டிருப்பார்கள். நம் மனதை புருவ மத்திக்கு கொண்டு வந்து விட்டால் உணர்ச்சி வயப்படுவதிலிருந்து, அதாவது நிம்மதியை கெடுப்பதிலிருந்து தப்பித்து விடலாம். நாலாவது விஷயம், இதில் வெற்றி பெற மனம் எப்பொழுதும் பதினான்கு சைக்கிள்ஸ் பெர் செகண்ட் அலைச்சுழலுக்கு கீழே இயங்க வேண்டும். அதற்கு அகத்தவம், தியானம் தினசரி செய்ய வேண்டும். அஞ்சாவது விஷயம், யார் எதை சொன்னாலும் பயனுள்ள செயல்களில் மட்டும் நான் கவனம் செலுத்துவேன் என்ற ஒரு சங்கற்பத்தை வலிமைப்படுத்த வலிமைப்படுத்த உருப்படியான விஷயங்களுக்கு மட்டுமே என் மனதின், அதாவது சிந்தனை உருவாக்கும் திறனை பயன்படுத்துவது சுலபமாகிவிடும், பழக்கமாகியும் விடும். அதை விடுத்து ஒரு பைசா பிரயோஜனமில்லாத கருத்துக்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தால் எனது முன்னேற்றம் தடைபடும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே நாம் வெளிச்சூழல் எப்படி இருந்தாலும் சரி, பிறர் எப்படிப்பட்ட கருத்துக்களை கூறினாலும் சரி, நம் அலைச்சூழலை குறைத்து கொண்டு நம் நிம்மதியை கெடுக்காமல் நம் ஆற்றலை பலப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.